முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 27.03.2024 புதன்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் நீர்மோர், தக்காளி சாதம், தயிர் சாதம், தக்காளி வெண்டைக்காய் பச்சடி, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ongarakudil ஆசான் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஐகிரவுண்ட் ஜிஹெச் அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜா நகர், பாளையம் கோட்டையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா, ஷியாம் சுந்தர், சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு, கோமதி, கலைவாணி குடும்பத்தார்கள். உயர் திரு எத்திராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பாளையங்கோட்டை. உயர் திரு விஸ்வநாதன் ஐயா, ராஜுலா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்று விஸ்வநாதன் ஐயா அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உயர் திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா குடும்பத்தார்கள், கொலம்பஸ் USA. மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.